வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க பசுந்தீவனம் கொண்டு போக ஒரு எளிமையான வழிங்க. மாட்டுப்பண்ணை வச்சுருக்கவங்க இந்த பசுந்தீவனம் சுமக்கிறதே ஒரு பெரிய வேலைங்க. அதை அறுத்து கொண்டு போகிறது தான் முதன்மையான வேலையாகவும் இருக்குங்க. அந்த செமக்கிற வேலையை, பசுந்தீவனம் செமக்கிற வேலையை குறைக்கிறதுக்காக ஒரு எளிமையான வழி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, எவ்வளோ தீனி அறுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு. நிறைய தீனியாக இருக்கணுங்க. கொஞ்சம் நஞ்ச தீனியெலாம் நம்ம இருக்கணுங்கிறது இல்லைங்க, நிறைய தீனியாக இருக்கணும். ஏன்னா 10 உருப்படிக்கு பக்கத்தில் நம்ம வச்சுருக்கோங்க. அப்போ அந்த 10 உருப்படிக்கும் ஒரு நாளைக்கு போடுற அளவுக்கு நம்ம அறுத்தா தான் சரியாக இருக்கும். ஏன்னா பத்தாம போச்சுன்னா பால் எடுக்க முடியாதுங்க. அதுக்காக ஒரு எளிமையான வழிதாங்க. இதுக்கு வந்து டிவிஎஸ் எக்ஸல் ஹெவி டியூட்டி மெயினாக தேவைப்படுங்க. ஏன்னா எல்லா விவசாயிகளும் ஓரளவுக்கு இந்த வண்டி வச்சுருக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த வண்டி இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இந்த முறை வந்து செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் தூக்கி தான் கொண்டு போக வேண்டிய வழி இருக்குங்க. இந்த வண்டிக்கு வந்து மேக்ஸிமம் டயர் கண்டிஷன் நல்லா இருக்கணுங்க. ஏன்னா வெயிட்டு வைக்கிறோம், டயர் ரொம்ப கண்டிஷனாக இருந்தால் தான் இந்த வேலையை நம்ம செய்ய முடியுங்க. டயர் கண்டிஷன் இல்லைன்னா இந்த வேலையை செய்ய முடியாதுங்க. அதே மாதிரி ஸ்டாண்டு நல்ல சைடு ஸ்டாண்டு, ஹெவியான ஸ்டாண்டு போட்டுக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சென்ட்ரு ஸ்டாண்டு போட்டு நம்ம அந்த தீனி வைக்கிற முறை செட் ஆகாதுங்க. சென்ட்ரு ஸ்டாண்டு போட்டாலும் அதை தள்ளுறது ரொம்ப சிரமங்க. அதனால் சைடு ஸ்டாண்டு, ஹெவியான ஸ்டாண்டு ஒன்று போட்டு வச்சுக்கோங்க, சிறப்பாக இருக்கும். வாங்க தீனி எப்படி வைக்கிறதுன்னு இப்போ பார்ப்போம்.
பாருங்கள், ஃபஸ்ட் அரியாக இருக்கிறேன். ஒரு அரி பார்த்தீங்கன்னா எப்படி 5 கிலோவிலேருந்து 10 கிலோ வரைக்கும் வருங்க. இந்த ஒரு அரி 5 கிலோவிலேருந்து 10 கிலோ வரைக்கும் கண்டிப்பாக வருங்க. கரெக்டாக சென்டராக மேக்ஸிமம் வந்து சமமாக வச்சுக்கோங்க. இழுவை வந்து அந்த சைடு இந்த சோகை இருக்க பக்கம் முடிஞ்ச அளவுக்கு இழுவை கொஞ்சம் அதிகமாக வைங்க. இங்கிட்ட இழுவை கம்மியாக வச்சிங்கன்னா, இழுவை அதிகமாக வச்சிங்கன்னா வண்டி சாஞ்சிருங்க. அதனால் இந்த சைடு இழுவை அதிகமாக வைக்காதீங்க. கொஞ்சம் அங்கிட்டு இழுக்கிற மாதிரியே வைங்க. அந்த சாஞ்ச பக்கமே இழுக்கிற மாதிரி வைங்க. அப்போ தான் நம்ம வண்டிங்களில் ரன்னிங்கில் போகும்போது சரியான வெயிட்டு வருங்க. பாருங்கள், இப்போ ரெண்டாவது அரி அள்ளுறேன். எத்தனை அரி வைக்கலாம்னு பாருங்களேன். வெயிட் எவ்வளோ வைக்கிறோம்னு இப்போ உங்களுக்கே தெரியும். இப்போ ரெண்டாவது அரியை வைக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு நான் 200லேருந்து 250 கிலோ வரைக்கும் கொண்டு போயிருக்கேங்க. இந்த வண்டியிலேயே ஃபுல்லாக வச்சு நல்லா கரெக்டான முறையில் வச்சிட்டோம்னா ஒரு 200லேருந்து 250 கிலோ வரைக்கும் கொண்டு போகலாங்க. வண்டி ஓரளவுக்கு தாங்குதுங்க. ஏன்னா வண்டிக்கு வந்து இது வெயிட்டு வைக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 50 மில்லி ஆயில் ஒரு லிட்டருக்கு ஊற்றுறோம்னா இதுக்கு வந்து ஒரு 60 மில்லி ஆயில் ஊற்றுங்க, நல்லா இருக்கும். அப்போ தான் இன்ஜின் பக்குவம் வந்து நல்லா இருக்குங்க. இல்லைன்னா இன்ஜின் கண்டிஷன் வந்து குறைஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வெயிட் வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு 60 மில்லி ஆயில் ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். இன்ஜின் வந்து லைஃப் வருங்க. அதனால தான் சொல்கிறேன்.
பாருங்கள், இப்போ ஒரு 3-4 அரி வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வைக்கலாங்க. அந்த இது ஃபுல்லாகவே நம்ம பாருங்க, நான் என் கழுத்து வரைக்கும் வைப்பேங்க. அந்த கழுத்து வரைக்குமே வச்சு கொண்டு போவாங்க. எவ்வளோ தீனி வைக்கிறேன்னு பாருங்களேன். எல்லா அரியுமே எடுத்து வைக்கிறத காமிக்கிறேங்க. ஏன்னா இதில் வந்து கட் பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எல்லா அரியுமே வச்சு கொண்டு போகலாங்க. எப்படியும் நம்ம கொண்டு போகிறது 150லேருந்து 200 கிலோவுக்கு பக்கத்துலலாம் வருங்க. இப்போ கொண்டு போகிறது இந்த தட்டையெல்லாம் கொஞ்சம் அளவான தட்டை தாங்க. இதை விட பெரிய சூப்பர் நேப்பியர்லாம் வச்சு கொண்டு போயிருக்கேன். இருந்தாலும் வண்டி கண்டிஷன் குறையக்கூடாது அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு அளவாக தான் கொண்டு போகிறதுங்க. ஒரு 150லேருந்து 200 கிலோவுக்குள்ளே வைப்பேங்க. இந்த மாதிரி வச்சு கொண்டு போயிட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்ல சௌரியமாக இருக்குங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு அரியாக தூக்கிட்டு போனால் ரொம்ப சிரமமாக இருக்குது. அது தூரமாக போட்டால் ரொம்ப சிரமங்க. இதுலேயே நமக்கு ஒரு மணிக்கணக்கில் ஆயிருங்க. அதனால் வண்டி இருந்துச்சுன்னா, இந்த சௌரியம் இருந்துச்சுன்னா நல்லா பண்ணுங்க. ஏன்னா வண்டி இல்லாதவங்க ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கிட்டு தான் கட்டிட்டு தான் போகணுங்க. இந்த வண்டி இருக்கிறவங்களுக்கு இது நல்ல சௌரியங்க. அதனால் வண்டி வச்சுருக்கவங்க இந்த மாதிரி மாட்டு தீனி போடுற இடத்துல தடத்தை கொஞ்சம் அகலமாக விட்டுக்கோங்க. ஏன்னா தடை வந்து அகலமாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. ஏன்னா அது 10 அடிக்கு பக்கத்தில் வந்துடுங்க. இந்த தீனியோட லென்த்து அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு பக்கத்தில் வந்துடுங்க. வண்டியும் அங்கிட்டு வரப்பில் வந்து சாயாத அளவுக்கு இருக்கணும். அதனால் தடம் வண்டி போகிறதுக்கு மாதிரி சௌரியமாக போட்டுக்கோங்க. ஏன்னா வண்டி போகிற மாதிரி சௌரியமாக போட்டால் தான் நல்லா இருக்குங்க. தூக்கிட்டு போக முடியாது. இல்லைன்னா உலட்டி எங்கேனாச்சும் கீழே விழுந்துருவோம். அதையும் பார்த்துக்கணும். அதனால் இந்த தடம் போடுறதும் அந்த காட்டுக்குள்ளே போகிறதும் கொஞ்சம் அகலமாக போட்டுக்கோங்க. அங்கிட்டு இங்கிட்டு வெள்ளாமல் வச்சாலும் இந்த சைடு ஒரு பக்கத்தில் பக்கத்தில் வெள்ளாமல் வைக்காத அளவுக்கு பண்ணுங்கள். ஏன்னா இது போய் எப்படியா இருந்தாலும் முட்டும். 10 அடிக்கு மேலே தாங்க இருக்கும். அதனால் முட்டும். சைட்லலாம் வெள்ளாமல் அந்த இதில் வைக்கும்போது பார்த்து வைங்க. ஒரு ரெண்டு ஒரு பாத்தி விட்டிங்கன்னா சரி, ஒரு கீழே விட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இந்த பாருங்க எவ்வளோ தீனி வச்சுட்டேன் பார்த்தீங்களா. இப்பயே ஒரு 5-6 அரிக்கு மேலே 7-8 அரிக்கு பக்கத்தில் வந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. 5-6 அரியில் வந்திருக்கேன். இந்த மாதிரி வண்டி சாயாத கண்டிஷனுக்கு வச்சுக்கோங்க. இங்கிட்டு வெயிட்டு ஏற்றிடாதீங்க. அதிகமாக இந்த சைடு வெயிட் ஏற்றாதீங்க. அங்கிட்டு வெயிட்டு இறங்குற மாதிரியே வைங்க. நம்ம வந்து ஒரு 10-15 அடி கூட அதில் வச்சுட்டு போகலாங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் எப்படி 7 கிலோவிலேருந்து 5 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் ஒவ்வொரு அரி வருங்க. அதனால் வந்து ஒரு 200 கிலோ வரைக்கும் நம்ம இந்த வண்டியில் சௌரியமாக கொண்டு போகலாங்க. நம்ம இதை வந்து ஒவ்வொரு அரியாக தூக்கிட்டு போனோம்னா ரொம்ப லேட்டாகுங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு கரெக்டாக அந்த உயரத்துக்கே வந்துருச்சுங்க, தோள்பட்ட உயரத்துக்கே.
நல்லா ஸ்டாண்ட் எடுத்து விட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சு கொண்டு போகலாங்க. பாருங்கள், மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு இது நல்ல சௌரியமான ஒன்று. கரெக்டாக வச்சு கொண்டு போனாலும் இந்த வண்டி தாங்குங்க. அதனால தான் இந்த ஹெவி டியூட்டி வாங்கிக்கோங்க இருந்தால். ஏன்னா ஹெவி டியூட்டி தான் தாங்கும். எக்ஸலை விட ஹெவி டியூட்டி நல்ல மூவிங்க, நல்லா தாங்குதுங்க. இந்த 2-3 வருஷமாக இந்த மாதிரி தான் நான் கொண்டு போயிட்டுருக்கேங்க. தீனி கொண்டு போகிற செலவு நம்ம டைம் மிச்சமாகுங்க, நம்மளோட எனர்ஜியும் வேஸ்ட் ஆகாதுங்க. அதனால் இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். தூரமாக இருக்கவங்க சௌரியமாக இருக்கும். இந்த பாருங்கள், நம்ம வீட்டுக்கே கொண்டாந்துட்டான். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.